ன் நம்ம ஐஃபோன் ஐக் ஐ வார்ஸ் எல்லா நீ <laughs>

அதுக்கி ரேட்டிங் ஒம்பத்தணும் அதுக்கி ரேட்டிங் ஒன்றே ஒன் நல்லா இது கலர் <laughs> பூஜை <laughs> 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 சரி அண்ணா சாய் ரூபாய் டெஸ்கவுண்ட் அண்ணா ரூபாய் கொடுப்பாங்க இப்போ சவ் ரூபாய் கொடுக்க நான் நீ கொடுத்து லட்ச ரூபாய் நீ நங்க கொடுப்பேன்

கத தூட அப்டா ஏன் தீ

கத்திர ஆண்டி ஏட்டிணா க்ரா

அஸ்டீ மழை இல்லே பக்க

சலைကான <laughs> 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 இது கிரெடிட் கார்ட் நடித்தா கட்ட கட்டணும் சவர்த்தி மணி படத்த ஓனானா ஸ்டார்ட்

அதில் ஏ எல்ல

లైక్స్ వీక్స్ యాక్ ఫుల్ ఫేమస్ అన్నాను మన దోస్ బరాకత అంటే ముందు ఫస్ట్ పూజ మార్గొచ్చు పూజ ಮಾಡಿ వన్ యాద చలో వీడియో మన స్టార్ట్ కొందొచ్చు బరాకత ఉంది ఫోన్ మార్ ఓపి బరాకత నడు వచ్చే ఆరే హలో దోస్తు ఎల్లیده బరాకతలే బరాకత దారిగదని bande

இல்ல அமௌண்ட் இல்ல அட்வோத்த இல்லணும் ஐதே நிமிஷம்

ನೋಡಿ ಮಾಡಿ ಸ್ನೇಹ ಮಾಡ್ರಪ್ಪ ಗೊತ್ತಿರೋರ್ ಜೊತೆ ಬೇರೆ ಅಂತಾರೆ ಗೊತ್ತಿರೋ ನೀವ್ಗಳೇ ಹಿಂಗ್ ಮಾಡ್ಬಿಟ್ರೆ ಇನ್ಯಾರ ಇಲ್ಲ ಫ್ರೆಂಡ್ಶಿಪ್ ಮಾಡೋದು

হয় <laughs> <laughs>